என்ன பிரியா, ரெண்டு மணி நேரம் ஆயிருச்சு, இன்னும் யாரையும் காண.
பாலு, நான் வெளியே கொஞ்சம் போய் எட்டி பார்த்துட்டு வரேன். யாராவது வந்தாங்கன்னா சிக்னல் தரேன். இந்த மூலையில் உட்காந்துக்கோ சரியா? அப்பதான் நம்ம கரெக்டாக ஆக்ட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
Okay okay.
அச்சோ, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க பாலு, போய் உட்காரு. அட யோசிச்சுட்டு இருக்கிற, போடா போய் உட்காருடா.
இப்படி உட்காந்துருக்க போதுமா?
டேய், இப்படி எல்லாம் உட்காந்தா பத்தாதுடா, நல்லா போத்துன மாதிரி உட்காருடா. ஏதோ அது பாரு, அங்கே ஒரு துண்டு கிடக்குது பாரு, எடுத்து நல்லா மேலே போத்திட்டு மூஞ்சியை நல்லா கவர் பண்ணிட்டு தூங்குற மாதிரி ஆக்டிங் விடுடா, ப்ளீஸ்டா.
சரி சரி. ம், இப்போ இப்போ ஓகேவா?
Okay okay. டேய், இது இப்படி படுத்தா இப்படி உட்காந்தா கூட கண்டுபிடிச்சிருவாங்க போட்டுக்கடா. நீ என்ன பண்ண, அப்படியே திரும்பி படுத்துக்கோ. ஆ, நான் அப்படியே உன் பக்கத்தாடியே உட்காந்துக்கிறேன்.
சரி சரி இரு. இப்போவாவது ஓகேவா?
ஓகே தான், அப்படியே மூஞ்சியை மூடிக்கடா.
சரி சரி.
அச்சோ, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க போல் இருக்கே. யாரும் இவனை தொட்டு பார்த்துடக்கூடாது, பாதுகாப்பாக வச்சிருக்கணும். என்ன பிரியா, உள்ளே உட்காந்துட்டீங்க போல இருக்கு. ஆமாண்டி, வெண்ணிலாக்கு வேற உடம்பு சரியில்லையா, அதனால தான் உள்ளே உட்காந்துட்டோம். என்னது ரொம்ப உடம்பு சரியில்லையா? இரு, நான் போய் தொட்டு பார்க்குறேன். என்ன இவன் தொட்டு பார்த்துருவா போல் இருக்கேன். பிரீத்தி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்போதான் தூங்குறான், அவளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிரும். இங்கே உட்காருங்க, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுவான். இப்போதான் மாத்திரை சாப்பிட்டான், இப்போ கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறான். ஓ அப்படியா, சரி சரி சரி, நாங்கள் உட்காடுறோம். என்ன இன்னுமா கூட வெளியில ரெடி ஆகல? அதெல்லாம் ரெடி ஆயிடுவா, கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கா, டிஸ்டர்ப் பண்ணாம போய் உட்காருங்களே. சரி சரி, நாங்கள் போய் உட்காடுறோம். இன்னும் ரொம்ப தான் சலிச்சுக்கிறேன். ஆ, நாங்கள் நல்லா இருக்காங்கன்னு கேட்க வந்தோம். சுபா, அனன்யா போய் உட்காருங்க, மேடம் வர மாதிரி இருக்கு. ஓகே பிரீத்தி, உனக்கா போய் உட்காடுறோம். என்ன பிரியா, வெண்ணிலாக்கு இன்னும் நல்லா இல்லையா? இல்லை மேடம், காய்ச்சல் விட்டுச்சு, அவ கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறான், அதனால டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு விட்டு பேசாமல் இருக்கேன் மேடம். சரிம்மா, சரி சரி, ரெஸ்ட் எடுங்க. இப்போ நம்ம போகிற இடம் மெரினா பீச். ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா அங்கேயா போய் சுற்றி பார்க்க முடியாதும்மா, மேலோட்டமாக பார்த்துட்டு வந்துடுவோம் சரியா? Okay madam. Priya, நீ ஏன் நின்றுட்டே இருக்க, உட்கார வேண்டியதானே? இல்லை குட்டவழி, அப்படியே இருந்து நின்று அப்படியே இருந்து உட்காந்துட்டு தான் இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரலாமே தான் நின்றுட்டு இருக்கேன். அப்படியா, சரி சரி. எனக்கு பார்த்தா வெண்ணிலா மாதிரியே தெரியல தூங்கையில பார்க்கையில. என்ன சொல்ற? ஆமா பிரியா, பார்த்தா வெண்ணிலா மாதிரியே இல்லை, வேற ஏதோ ஒரு பர்சன் தூங்குற மாதிரி இருக்கு. அது வெண்ணிலா தான், நீங்க பேசாம இருங்க. சரி சரி, கொஞ்சம் சண்டை விடாம பேசாம வாங்க. டிரைவர் சீக்கிரம் வண்டி எடுங்க.
வெண்ணிலாக்கும் அவினாஷுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுமே. இப்போ ஃபோன் எடுத்து பேச முடியாது, ஒரு மெசேஜை போட்டு விட்டுறலாம்.
என்னம்மா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்க?
மேடம் இல்லைங்க மேடம், வீட்டுக்கு மெசேஜ் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணேன், நாங்கள் மெரினா பீச் போகிறோன்னு. அதுதாங்க மேடம்.
சரி சரி.
அப்பாடியா, ஒரு வழியாக மெசேஜ் அனுப்பிச்சாச்சு. அவங்க பார்த்துருக்கணும். கடவுளே.
என்னங்க அவினாஷ், ஏதோ மெசேஜ் வந்த மாதிரி இருக்கு.
ஆமா வெண்ணிலா, பிரியா மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா.
வந்துட்டாங்களா?
இல்ல, இப்பதான் கிளம்பி இருக்காங்களாமா, இன்னும் ஒன் ஹவர்ல வந்துடுறேன்ட்டு இருக்காங்க.
அப்பனா வாங்க அவினாஷ், அங்கே போய் நிற்போம். மேடம் ஏன்னு பார்த்துட்டாங்கன்னா ஒரே பிரச்சனையாயிரும். வாங்க அவினாஷ், போய் முன்னாடி நிற்கலாம்.
எதுக்கு வெண்ணிலா இப்படி பயந்துக்கிற? ஆ? நான் தான் கூட இருக்கிறல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சமாளிச்சுக்கலாம். சரி வா, உனக்கு என்ன பிடிக்கும் வாங்கி தரேன் வா.
அவினாஷ் போகலாம் அவினாஷ்.
சரி, கொஞ்சம் மெதுவாவது நடந்து போலாமே, என்ன அவசரம்? அவங்க வரக்குன்னா ஒன் ஹவர் இருக்கு.
அவினாஷ், நம்ம என்ட்ரன்ஸில் போய் நிற்போமா? அப்போ தான் பஸ்ஸு வரையில கரெக்டாக தெரியும்.
சரி சரி, நீ நான் சொன்னா எங்கே கேட்க போற, வா போவோம்.
அவினாஷ், என் மேலே ஏதாவது கோபமா?
பின்ன கோவம் இருக்காதா? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் மனசை விட்டு பேசலாம்னு நினைச்சோம்னா நீ போய் கிளம்புறதுலே குறியா இருந்தா நான் என்ன பண்றது?
சாரி அவினாஷ், என்ன பண்ணுறது, எனக்கு எங்கள் ஊர் ஊரை பற்றியும் எங்கள் மேடம் என்ன நினைப்பாங்களோன்னு பற்றியும் பயமாயிருச்சு, அதனால தான்.
சரி சரி, ஒன்றும் பயந்துக்காத, நம்ம அங்கே போய் நிற்போம். அவங்க வரையில அப்புறம் நம்ம மாத்திக்கலாம்.
Okay okay.
சரி இப்போ வா போகலாம்.
என்னம்மா பிரியா, மெரினா பீச் வந்துருச்சு. வெண்ணிலாவை எழுப்பி முகம் கழுவ சொல்லி கூட்டிகிட்டு போகலாமா?
மேடம் அவ தூங்கிட்டு இருக்கிறா, எந்திரிச்ச பிறகு நானே கூட்டிகிட்டு வரேங்க மேடம்.
இல்லைம்மா பிரியா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எப்படி நான் வண்டியில் விட்டுட்டு தனியாக போகிறது? ஆச்சா, இவங்களும் சுற்றி பார்க்கணுன்னு மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆச்சா, அதனால் வெண்ணிலாவை எழுப்பு, நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகலாம்.
என்ன இது மேடம் எப்படி பேசுகிறாங்க? இவன் எந்திரிச்சானா மாட்டிக்குவானே, என்ன பண்ணலாம்? ம் ஐடியா மேடம். சரிங்க மேடம், நீங்களாம் கீழே இறங்கி நில்லுங்க, நான் அப்படியே வெண்ணிலாவை எழுப்பி கூட்டிகிட்டு வரேன்.
சரிம்மா, வெண்ணிலாவை எழுப்பி கூட்டிகிட்டு வா, நாங்கள்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அப்புறம் நிற்கிறோம்.
சரிங்க மேடம்.
என்னது ரொம்ப ஃபீவராக இருக்கும் போல் இருக்கே, நான் வேணா தொட்டு பார்க்கட்டுமா?
பிரீத்தி பேசாம இரு பிரீத்தி, அவ எந்திரிக்கையில் எந்திரிச்சு வரட்டும். உனக்கு என்ன வந்துச்சு, போய் பீச்சை சுத்தி பாரு போவே.
என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற? வெண்ணிலா என்ன உனக்கு மட்டுமா ஃப்ரெண்டு? எனக்கு தான் ஃப்ரெண்டு. நான் அப்படிதான்டி தொட்டு பார்க்க போவேன்.
பிரீத்தி, பீச்சில் வந்துட்டு நிறைய பொருள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், மிஸ் பண்ணிடாத. என் கூட சண்டை போட்டு போய் சுற்றி பார்த்து இரு. நான் வெண்ணிலாவை எழுப்பி கூட்டிட்டு வரேன், அப்புறம் உன் இஷ்டமோட தொட்டு பார்த்துக்கோ.
சரி சரி, ரொம்ப தான் பண்ணுறேன், பார்த்துக்கிறேன்.
சரி போ பிரீத்தி. டேய் பாலு எந்திரிடா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
என்னது, எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? சரி வா, கீழே போயிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரலாம்.
எப்பட்றா வெளியே போறது? ஆ, வெண்ணிலா வெளியே நின்று தான் பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இவங்களெல்லாம் தாண்டி எப்படி போறதுன்னு தெரியலையே எனக்கு.
சரி, நான் ஆஃப் சரியில் தான் இருக்கேன், அப்படியே போத்திட்டு வரேன். எப்படியாவது என்ன வெளியே கொண்டு போய் சேர்த்துருமா. என் ட்ரெஸ்ஸை மட்டும் எதையா பையில கொண்டு வாமா, நான் நம்ம ரெஸ்ட் ரூம் போய் மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரி சரிடா, சரி நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், வா போவோம். டேய் வா பாலு, அப்படியே முக்காடு போட்டு போத்துற மாதிரியே வாடா.
சரி சரி
டேய் பாலு, எல்லாரும் அங்க திரும்பி நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்தா உன் ட்ரெஸ், டக்குன்னு போய் ரெஸ்ட் ரூம்ல மாத்திரு.
சரி சரி கொடு.
என்ன இது, போகிறது வெண்ணிலா மாதிரியே தெரியலையே, சம்திங் ராங். வா பிரியா, என்னது போகிறது வெண்ணிலா மாதிரியே எனக்கு தெரியல, யாரோ ஒரு பர்சன் மாதிரி இருக்கு. அடடே, நான் இன்னும் வெண்ணிலாவை பார்க்கவே இல்லை.
அட வெண்ணிலா தான்ப்பா, அவ தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு. ரெஸ்ட் ரூம் போய் நல்லா தலையெல்லாம் சீவிட்டு வந்துடுறேன் அப்படின்னா. எனக்கும் ரெஸ்ட் ரூம் அர்ஜென்ட்டா இருக்கு, நான் வந்து பேசட்டுமா?
சரி சரி, நாங்கள் இங்கேயே நிற்கிறோம், நீ போய் வெண்ணிலாவை முதல்ல கூட்டிகிட்டு வாமா, எல்லாரும் பீச்சுக்குள்ளே போகலாம்.
மேடம் நீங்களாம் ரெஸ்ட் ரூம் போகலையா?
அதெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம், நீ போயிட்டு வாமா, லேட் பண்ணாத, இங்கே ஒன் ஹவர் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும், சரியா? அதுக்குள்ளே கிளம்புனோம்னா தான் ஊருக்கு போய் சேர முடியும். சீக்கிரமாக போய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வா.
Okay madam. இந்த வெண்ணிலா புள்ள எங்கே நிற்குதுன்னு தெரியலையே, எல்லாம் நம்ம நேரம். சரி போய் பார்ப்போம்.
ஓகே ஸ்டூடெண்ட், நீங்கள்லாம் போய் பீச் கிட்ட நில்லுங்க, நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரேன். முன்னாடியே நிற்கணும். எல்லாத்துக்கையும் செல்ஃபோன் இருக்குல்ல? இருக்குங்க மேடம். சரி சரி, போய் முன்னாடியே நில்லுங்க, நான் வெண்ணிலாவையும் பிரியாவையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். Okay madam. Okay madam.
நம்மளும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாச்சு. இது இப்போ மட்டும் போகல, மேடம் தேடிட்டு வந்துருவாங்க. டே பாலு, நீ ட்ரெஸ்ஸை மாத்திட்ட, வெண்ணிலா இன்னும் காணுமே.
அட இங்கே தான் இருப்பாங்க, வந்துடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
நான் வெயிட் பண்ணுவேன்டா, மேடம் வந்துட்டாங்க, என்ன பண்றது ஒன்றும் புரியல.
பிரியா,
வெண்ணிலா சாமி, என்னப்பா இப்படி பண்ணிட்ட? சரி சரி, மேடம் தேடிட்டு இருக்காங்க, வா போலாம்.
வந்ததையுமே அஹ், வெண்ணிலாவை கூட்டிட்டு என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறதுலயே குறியா இரு.
அட நீங்க வேற அவினாசு, இவனை வச்சு பஸ்ஸுக்குள்ள சமாளிச்சு வச்சு கூட்டிட்டு வரக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போயிருச்சு. பக்கு பக்குன்னு இருந்துச்சு தெரியுமா? இப்போ வெண்ணிலாவை விடுங்க, அப்புறம் பீச்சில் அப்படியே பேசிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் போல, மேடம் வந்துருவாங்க.
அப்படியே பிரியா, சரி வா போகலாம். அவினாஷ்.
சரி சரி போ. பாலு, எப்படிடா சமாளிச்ச?
ஏண்டா உன் காதலுக்காக என்ன ஒரு பொம்பளை வேஷம் போட்டு ஆளாக்கிட்டியேடா. அவ அவ பஸ்ஸில் ஏறினதுமே ஆஃப் சாரியை கொடுத்துட்டு போட்டுட்டு வந்து உட்காருன்ட்டா. அப்படி பிரியா, என்னால் முடியலடா. அது ஒவ்வொரு பிள்ளையும் வந்துட்டு காய்ச்சலா நான் தொட்டு பார்க்குறேன் நீ தொட்டு பார்க்குறேன்ட்டு இருக்காருங்க. அவங்க மட்டும் பார்த்துருந்தாங்க அலறி இருப்பாங்க.
டேய் என்னடா இது, ஒரே என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்க போல் இருக்கு. சிரிப்பே அடக்க முடியலடா எனக்கு.
சிரிப்படா சிரிப்பேன், நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். இப்போ இந்த ஃபேன் செட்டுக்கு மாட்டின பின்னாடி தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குப்பா. சரி வா போய் பார்க்கலாம்.
என்ன இந்த பிள்ளைகளை இன்னும் காணோம்? சரி நம்மளே போய் பார்ப்போம்.
மேடம் வந்துட்டாங்க மேடம்.
மேடம் வந்துட்டேங்க மேடம். என்னால் உங்களுக்கு எவ்வளோ சிரமம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்ணிலா. என்ன உன்னால சுற்றி பார்க்க முடியலன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள் பாட்டியிட்ட அவ்வளோ போராடி உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி காசு இப்படி தலைவலி வந்துருச்சுன்னு எனக்கு ஒரே மன கஷ்டமாக தான் இருந்தது. சரி, உன் உடம்புக்கு பரவாயில்லையா? பரவாயில்லைங்க மேடம். ஸ்டூடெண்ட் எல்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி வாங்க பீச்சுக்குள்ளே போகலாம்.
Okay madam.
நான் இப்போதாண்டி முதல் தடவை இந்த கடலை பார்க்குறேன். நானும் தான் குட்டவழி, செமையாக இருக்குது. எவ்வளோ பெரிய அலையாக வந்துட்டு இருக்குதுன்னு பாரு. ஆமாண்டி ஆமாம். வா, ரொம்ப சூப்பராக இருக்குதே கடல், நல்லா இருக்குது. இதை பார்க்கறதுக்கு தான் ஷில்பாவுக்கு கொடுத்தே வைக்கல. என்னம்மா எல்லாரும் விளையாண்டுருக்கீங்களா? ஆமாம் மேடம். சரி இங்கேயே இருங்க, நான் அப்படிங்க அந்த சைடு போய் பார்க்குறேன். Okay madam. என்ன வெண்ணிலா, உன்னை பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமாம், கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ பரவாயில்லையா வெண்ணிலா? பரவாயில்லை பிரீத்தி.
சரி நாங்களாம் கடலில் விளையாடுறோம், நீயும் வரியா?
இல்லை, நாங்கள் கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்களா? நான் உடனே வந்துடுறேன்.
என்னது மறுபடியும் போய் தனியாக விளையாட போறியா? வெண்ணிலா நீ பண்ணுறதே சரியில்லை. இப்போதான் மேடம் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுறக்குள்ள போதும் போதும் ஆயிட்டாங்க. உனக்கு அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இங்கேயே இருங்களே. அட சும்மா இரு நான்சி. நாங்கள் சும்மா அங்கே போய் உட்காந்துட்டு தான் வர போகிறோம். ஒன்றும் ப்ரா ப்ராப்ளம் இல்லை. அதான் ரெண்டு ஃபோன் இருக்குல்ல, நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணுங்க.
உன் நம்பர் தானே எங்கிட்டயே இருக்குது. சரி போய் உட்காருங்க, நாங்கள் கால் பண்ணுறோம்.
சரி சரி
சரி வாங்கடி, நம்ம போய் விளையாடுவோம். Jolly jolly. காலில் தண்ணி பட்டதுமே ரொம்ப ஜிலு ஜிலுன்னு இருக்குடி. இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் எப்போ அமையும்னே தெரியல. நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம்டி. Okay okay. அதோ பாருங்கடி, பெரிய அலையா வருது. Wow super.
அட, நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் நிக்கிறீங்களா?
ஆமாம் பிரியா, உங்களை நல்லபடியாக ஊருக்கு பஸ் ஏற்றுற மட்டும் உங்கள் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்போம்.
ஆமா பிரியா, ஆமா.
நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றுறத யாராவது பார்த்தாங்கன்னு வைங்க, அப்புறம் அவ்வளோதான்.
ஏன் வெண்ணிலா இப்படி பயந்துக்கிற?
இல்லைங்க அவினாஷ், எங்கள் மேடமே எனக்கு பயமாக தான் இருக்குது. அவங்க பார்த்துட்டு எங்கள் அப்பத்தா கிட்டேயோ இல்லை எங்கள் அப்பாட்டையோ சொல்லிட்டாங்கன்னா அவங்க நாளை மணி என்னை எப்படி காலேஜுக்கே அனுப்ப மாட்டாங்களா? அதை நினச்சா எனக்கு இன்னும் பயமாக இருக்குது. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எங்கள் சித்தியும் என் படிப்பை நிறுத்துவாங்க. அதை நினச்சா இன்னும் பயமாக தான் இருக்குது.
இவ இவ சொல்றது சரிதான் அவினாஷ். நம்ம சும்மா இப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்தாவே எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன பண்றது?
சரி சரி, பயப்படாத வெண்ணிலா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் விடு.
சரி அவினாஷ், உங்கள் மேலே இருக்கிற தைரியத்தில் தான் நான் இவ்வளோ தூரம் உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்.
இவ உங்களை பார்க்கறதுக்கு இவங்க வீட்டில் பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா. நல்ல வேளை மேடமும் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால ஆச்சு.
புரியுது பிரியா, புரியுது. ஆ, ஒரு ஃப்ரெண்டா இருந்துட்டு இந்த அளவு கூட ஹெல்ப் பண்ணிடலாம் எப்படி பிரியா?
சரி அவினாஷ், இப்போ கிளம்புற டைம் ஆயிருச்சு. நான் வெண்ணிலா கூட்டிட்டு போட்டுமா? மேடம் இந்த சைடு தான் எங்கேயோ வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாங்கன்னா பிரச்சனையாயிரும். நான் கூட்டிட்டு போறேனே வெண்ணிலாவை.
என்ன பிரியா சொல்கிற? ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்காங்க.
நானாடா வேணாங்கிறேன். அங்கே பாருடா, பெரிய பெரிய கூட வந்திருக்கிற ஃப்ரெண்டுகள் யாரையுமே நம்ப முடியாதுடா. எல்லாமே அவங்க தங்கச்சி சப்போர்ட்டான ஆளுகளே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்போ இப்போ கிளம்புறீங்களா?
ஆமா அவினாஷ், சார் தயவு செய்து வெண்ணிலாவை விடுங்களே.
அவினாஷ்,
வெண்ணிலா?
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ம் சரி. கொஞ்ச நேரம் வெண்ணிலாட்ட பேசலாம்னா ரெண்டு பேரும் வெறிக்க வெறிக்க எங்களையவே பார்த்துட்டு இருக்கீங்களே. கொஞ்ச நேரம் தான் தள்ளி இருங்களே.
டேய், உனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணி எப்படியெல்லாம் போராடி வெண்ணிலா மீட் பண்ண வச்சிருக்கிறேன், இப்படி சொல்லி போடுறியாடா என்ன?
சரி சரி வா பாலு, மேடம் வரக்கலாம், ரெண்டு பேரும் பேசிட்டு வரட்டும்.
வெண்ணிலாவுக்காக பார்க்குறேன்டா. சரி, நம்ம போய் பிரியாட்ட பேசிட்டு இருக்க, சீக்கிரம் அனுப்பு.
வெண்ணிலா கிளம்புறியா?
ஆமாம் அவினாஷ்.
I love you Vennila.
நானும் தான் அவினாஷ். அப்புறம்
அப்புறம் எப்போ மீட் பண்ணலாம் நீயே சொல்லு.
நீங்கள் தான் அவினாஷ் ஊருக்கு வரணும்.
சரி, இன்னும் ரெண்டு வாரத்தில் ஊரில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குனாங்க, நானும் பாட்டியும் கிளம்பி வரோம், அப்போ மீட் பண்ணலாம்.
ஓகே அவினாஷ். உங்களை பார்க்கையில எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது அவினாஷ். இவ்வளோ நேரம் பழகிட்டு இப்போ ஊருக்கு கிளம்புறதுன்னு நினச்சாவே.
உனக்கு மட்டுமா வெண்ணிலா, எனக்கும் தான். என்ன நான் மனசில் வச்சிருக்கேன், நீ வெளியில சொல்லிட்ட, அவ்வளோதான்.
போலாமா?
அப்புறம் நான் வரேன் அவினாஷ்.
ம் சரி.
என்னடா நம்மளும் கிளம்பலாமா?
இருடா, அவங்க பஸ் ஏற முட் பஸ் ஏற மட்டும் இருக்கலாம்.
Okay okay.
என்ன பிரியா, மேடம் இன்னும் வரலையோட்டிருக்கு. கொஞ்ச நேரம் அவினாஷ் கூட பேசிட்டு இருந்திருக்கலாம்ல.
டி பிரியா, வெண்ணிலா, யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் அமைதியா இரு வெண்ணிலா.
என்ன ஸ்டூடெண்ட், எல்லாரும் பார்த்துட்டீங்களா கடையில்? பார்த்தாச்சுங்க மேடம். இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாங்களே. ஆமாங்க மேடம், கொஞ்ச நேரம் விளையாண்டு போகலாமே. இல்லைம்மா, டிரைவர் இப்போ தான் வந்திருக்காரு. அவர் வண்டி லாங் டிரைவரில் வண்டி ஓட்டிட்டு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. ஆ, சரியா, அதனால் நம்ம எல்லாரும் இப்போ கிளம்பலாம்.
Okay madam.
பிரியாவுக்கு என்ன ஆச்சு, திடீர்னு ஓகே சொல்லிட்டாலே. கொஞ்ச நேரம் விளையாண்டா என்னவாமா? சரிங்க ஸ்டூடெண்ட், எல்லாரும் வந்து வண்டியில இருங்க, வாங்க போகலாம். Okay madam. Student எல்லாரும் போய் வண்டியில இருங்க. Okay madam. என்னம்மா பிரியா, வெண்ணிலா ரெண்டு பேரும் ஏறுங்க வாங்க. Okay madam. ஏண்டி அவினாஷ் இங்கே தான் நின்றுட்டுருப்பா அப்படி.
ஆமாண்டி ஆமா, சரி வா போலாம்.
ஊருக்கு போறாடா.
சரிடா, டாட்டா காமிச்சு அன்பா வழி அனுப்புவே.
பின்னாடி திரும்பி பார்க்கலாமா? அவினாஷ் நிப்பாரா? அவினாஷ் வரேன்.
ம்
அட வா வெண்ணிலா. சரி பாய் அவினாஷ், பாய் பாலு. பாலு ஊருக்கு வந்து சேரு, பாய்.
அவினாஷ் வர. அவினாஷ்.
பாய் வெண்ணிலா.
சரி, பஸ்ஸு போயாச்சு, இப்போ நம்ம கிளம்பலாமா?
சரி வா பாலு போலாம்.